அனைவருக்கும் வணக்கம் இந்த வேளையில் உலகின் எந்த முலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாது என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட இந்த தருணத்தில் உண்மையானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது இது நடந்தே தீரும் உச்ச பெறும் குருவின் அமைப்பால் சில அதிரடியான மாற்றங்கள் உண்டு அலட்சியம் வேண்டாம் அவசியமாக இந்த விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் பல சிரமங்களையும் தடைகளையும் தகர்த்தறிந்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்க முடியும் எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் அந்த வகையில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான நன்மை கிடைக்கப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிரடியான வாய்ப்புகளையும் நிறைவாக தள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி எனவே அலட்சியம் அவசியமாக சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேளையில் முறையாக அவர் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பதாகவே அதற்கான பலனை அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆனால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ அவ்வளவு பாதிக்காது என்பதால் குரு பகவான் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் போட்டி பொறாமைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே உங்களது சக்திக்கு மீறிய போட்டிகளை அதிகமாக சந்திக்கும் தருணமாக இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை எதிர்கொள்ளாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிற அருங்க குரு பகவான் இதுபோன்று சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் நன்மையை நிறைந்து செய்து கொடுத்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாத போது உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போதுதான் அவர்களுடைய சுயரூபம் தெரிவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு தருணமாகவும் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பல சங்க நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் குரு உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான் நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் என்று சொல்லிவிட முடியும் அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நேர்கதியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே வலுவிழப்பதை காட்டிலும் கூடுதல் பலம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக ஆட்சி பலம் பெறுவதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் உச்ச பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குரு பகவான் எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்ச குருவின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிற எனவே பெரிய அளவிலான ஆரிய தடைகள் சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும் ஆனால் கதறி கதறி அழுதாலும் போட்டி பொறாமைகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழலாகவும் பார்க்கப்படுகிறது ஆனால் அனைத்தையும் உடன்பட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் பொதுவாகவே குரு பகவான் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் இந்த வேளையில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட அந்த இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதர் டியான மாற்றம் நிச்சயம் உண்டு ஏனென்றால் அவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் அவர் அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் வருவதால் பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது எனவே உறுதியாகவே காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்களை கூட குருவின் சுப பார்வை தவிர்த்து விடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் குருவின் பார்வை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் விரைவாக அள்ளி கொடுக்கிறது தனது சொந்த ராசியை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே மிக மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல வகையிலான நன்மை நிறைவாக கிடைப்பதோடு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே वैंडम well குரு பகவானை பொறுத்தவரைக்கும் உச்சம் பெற்று அதிசாரமாக இந்த வேளையில் வலுவாக அமர்கிற எனவே இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் வீர்க்க முடியாத சங்கடங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ராசிக்காரர்களுக்கு இருந்த சங்கடங்கள் அனைத்தும் மறையும் தருணமாக பார்க்கப்படுகிறது அதில் மிக முக்கியமான ராசிகளாக பார்க்கப்படுவது மேசராசி மிதுன ராசி கன்னிராசி விருச்சக ராசி மகர ராசி மற்றும் மீன ராசி இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்கள் பிரச்சனைகள் என்று இருந்த நிகழ்வுகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருந்த காரிய தடைகளையும் தகர்த்தறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த ஆறு ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்களுக்கு பல சுப நிகழ்வுகள் கதறி கதறி அழுதாலும் கிடைக்காத சூழலில் இந்த தருணத்தில் உண்டு குடும்பத்தில் பல மகிழ்ச்சிகரமான பல நல்ல வாய்ப்புகள் உண்டு நிதி ரீதியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி கிட்டம் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும் கும்பராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த தொல்லைகளை தவிர்க்க முடியும் கன்னிராசிக்காரர்களுக்கு லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் தொழில் ரீதியான அபரிவிதமான வளர்ச்சி உண்டு விருச்சக ராசிக்காரர்களுக்கு அனைத்திலும் வெற்றி சுட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒன்பதில் குரு வலம் வருகிறார் அமோகமான நன்மை கிடைக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நல்ல வரன் கிடைத்து திருமண பாகியம் புத்திரபாகியம் போன்றவை நிறைவாக கைகூடும் அற்புதமான வேலையாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது மீன ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் தீர்வதோடு பல வகையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த ராசிக்காரர்களை தவிர மற்ற ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் அதிசாரமாக வக்ரம் பெற்றிருப்பதாலும் சிறப்பான நன்மை உண்டு சற்று கவனத்துடன் இருந்தால் நிறைந்த மாற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாக பெற்றுக்கொள்ள முடியும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக அனைத்து ராசிக்காரர்களுமே இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள துர்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தடைதாமதம் தகர்த்தறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பல வகையில் இந்த ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்கும்